Hi hi hello ஹாய்ங்க. Hi hi friends, hi வணக்கம். குட் ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சாங்க. Good afternoon. ஆ good afternoon ஆயிடுச்சு. Okay, good afternoon. Welcome back to my Facebook family Durga Devi K. நான் உங்க துர்கா. ஹாய். ஓகே, ஹாய், எல்லாரும் சீக்கிரம் லைவ் வாங்க. ஹாய் சிவ பிரகாஷ். யா ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome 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 to my Facebook family. Hi, எல்லாரும் ஃபேஸ்புக்கில் லைவ் பார்க்குற எல்லாரும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஹாய் டிடி. ஹாய்ங்க Bhaskar. Hi hi N R. Hi Sanjeev. Hi Radhakrishnan. Hi. கேரளாவா நீங்கள்? Okay okay okay, super super super. Okay, hi Gurudev. ஹாய்ங்க கிஷோர். அம்முக்குட்டி மதிய வணக்கம். மதிய வணக்கம். ஹாய்ங்க Masilamani. Hi Kuttan. Hi tiger Dilip. Hi hi Mani. Hi. எல்லாரும் பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் இருக்குதுல, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. அழகு தேவதைக்கும் வணக்கம். யா வணக்கம். ஹாய்ங்க hi. Dress super, thank you thank you so much. Hi ஹாய்ங்க Thalapathy. Hi. இது முடிச்சுட்டு நான் இன்ஸ்டாகிராம் லைவ் வர போகிறேன். ஸோ எல்லாம் இன்ஸ்டாகிராம் வந்துருங்க. Okay, Instagram I D strawberry Arjun D D. Okay, ஹாய்ங்க Kailash. Hi Swami. Hi hi Gopal. வணக்கம் வணக்கம். பார்க்குறவங்களா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, YouTube channel name strawberry Arjun D D official. உங்களுக்கு சுடிதார் சூப்பராக இருக்குது. தேங்க்யூங்க Kesavan. Thank you. Hi Anil Kumar. Hi. நீங்கள் வீடியோ போடுறதா நல்லா இருக்கு. கொஞ்சம் லிப்ஸ்டிக் கொஞ்சம் லிப்ஸ்டிக்கே போடல. ஓகே ஓகே ஹாய். ஒரு டைம் நான் லிப்ஸ்டிக் அதிகமாக போடணும்னா அடுத்த வாட்டி போடாமல் கூட இருப்பேன், அல்ல அடுத்த வாட்டி கம்மியாக கூட போடுவேன். ஸோ ஒரு வாட்டி பண்ணுறதை வச்சு கமெண்ட் சொல்லாதீங்க, சரியா? ஹாய். என்ன அழகு தேவதை குழுக்கு அடிமை. தேங்க்யூங்க, thank you. Hi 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 Durga. Yeah ஹாய்ங்க மணிகண்டன். Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
லைவ் ஜூம் பண்ண முடியாது போல இது. ம் ஓகே, தினமும் பூ ஸ்டோர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அச்சோ சோ ஸ்வீட்டுங்க. Thank you thank you so much. நல்லா இருக்கா? Okay thank you. Hi Shakil, hi hi Priya Sharma, hi. செம்ம அழகா இருக்க. Thank you so மச்சுங்க. அப்படி சார். ஓகே ஹாய்ங்க அட்ரஸ் கார்த்திக், ஹாய் ஹாய் குப்புசுவாமி, ஹாய்ங்க ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். பார்க்குறவங்களாம் புதுசாக வரவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் next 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 live வரும். Okay, Instagram I D strawberry Arjun D D. Okay, இது முடிச்சுட்டு இன்ஸ்டாகிராம் லைவ் வர போகிறேன். ஸோ மறக்காமல் எல்லாரும் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்துருங்க. ம் இன்ஸ்டா லைவ் வந்துங்க. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் செம்மையாக இருக்கீங்க. தேங்க்யூங்க பிரசன்னா, thank you so much. கையில் மருதாணி அழகாக இருக்கு. Thank you thank you so மச்ங்க. ஞான பிரகாஷ் ஹாய் ஹாய்ங்க. Arul hi. Sushantha hi. Obvious Arul okay ஹாய்ங்க. Hi Ramar. Chain dollar நான் நிறைய வாட்டி அது ஒரு லீஃப் டிசைன் மாதிரி இருக்கும். ம் ஆடி தர்கா வணக்கம். தர்கா இல்லை துர்கா. ஓகே ஹாய்ங்க. ஹாய் ஹாய் ஹாய். வணக்கம் வணக்கம் வணக்கம். பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபாலோ பண்ணிடுங்க மறந்துடாம. ஓகே ஏதாவது சாங் பாடுவோமா? ஓகே உங்க ஃபேவரட் சாங்லாம் சொல்லுங்க, பாடலாம். You from from Tiruppur. Hi. ஓ காதல் கடிதம் வேலி போடும், உன்னை காணும் சபதம் வரக்கூடும், நீ பார்க்கும் பார்வைகள் போவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும், கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்கத்தானாக ஆறும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும், பொன்மேனி மேனி உன் தோளில் ஆடும் நாள் வளையோசை கலை கலை கலவென கவிதைகள் படித்திட குளி கொடுத்தென்றல் காற்றும் வீசுது, சில நேரம் சில சில சிலவென சிறகுகள் பறக்குது துடிக்குது எங்கும் தேகம் கூசுது, சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேளம் தான் அன்று காதல் தேரோட்டம். ஓகே மண்ணில் இந்த காதல் அன்றி பாடணுமா? மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, எண்ணம் தன்னில் பார்வையின்றி ஏழு சொழுந்தான் பாடுமோ.
பெண்மை இந்த மண்ணில் இன்பம் ஏதடா, கண்ணை மூடி கணம் காணும் மானிடா. ஓகே, ஹாய், டான்ஸ் கலக்குறேனா? தேங்க்யூங்க வாணி. ஓகே, என்ன விலை அழகி பாடணுமா? என்ன விலை அழகி சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், இந்த அழகி கண்டு வியந்து போகிறேன், ஓ ஒரு நொடி இல்லாமல் மௌனமாகிறேன். ஓகே, you student student முடிச்சாச்சு. ஓகே, ஹாய், லவ் you, தேங்க்யூங்க கார்த்திக் குமார். ஹாய் தஸ்தகீர், ஹாய். ஹாய்ங்க விஜய், சூப்பராக பாருங்க. Thank you Praveen, hi. பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க யூடியூப் சேனலில். Okay, YouTube channel name Strawberry Arjun D D official, Instagram I D Strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. Vijayakanth song பண்ணுமா? ராமர் என்ன தர்மர் என்ன, மாமா மனசு தங்கந்தா, மாமாவே நீ வேணும் ஏலேல ஜென்மந்தா, அடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்ன வருதா, உனக்கு செய்தி சொன்ன மன்ன வருதா, சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா, பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல, மாமங்கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல, உம் சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்ததா, திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த பந்ததா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா. ஓகே ஓகே, ஹாய்ங்க. பார்க்குறவங்களா லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் நெக்ஸ்ட் லைவ் வரும். ஓகே, இது முடிச்சுட்டு நான் இன்ஸ்டாகிராம் லைவ் போக போகிறேன். ஸோ எல்லாம் இன்ஸ்டாகிராம் வந்துருங்க. Okay, Instagram I D Strawberry Arjun D D. Okay, YouTube channel name Strawberry Arjun D D official. யூடியூப்க்கு வந்து அஃபிஷியல் போடணும். ஓகே, அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமுக்கு வந்து அஃபிஷியல் வரும், Strawberry Arjun D D only. Okay, பாடி ஜானகி தேவி மிஞ்சிடுவீங்க போல. நான் துர்கா தேவி. ஓகேங்க, okay, lip super, thank you. Hi Devi, ஹாய்ங்க. அசோகா பிரணவ் ஹாய்ங்க. Gunanidhi hi, thanks. Hi Rajkumar, hi Somu, thank you thank you.
இப்போதான் யூடியூப் வந்தீங்க. ஆமாம், யூடியூப் முடிச்சுட்டு நான் சொன்னேனே டென் மினிட்ஸில் ஃபேஸ்புக் வருவேன். அதே மாதிரி நான் டென் மினிட்ஸில் வந்துட்டேன். இது முடிச்சுட்டு அடுத்து வந்து இன்ஸ்டாகிராம் லைவ் போக போகிறேன். ஸோ இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்துருங்க. ஓகே, சூப்பர், தேங்க்யூங்க ராஜா. ஓகே, ஹாய்ங்க பசவராஜ். ஓகே, எல்லாரும் மறக்காம இன்ஸ்டாகிராம் லைவ் வந்துருங்க. Instagram I D strawberry Arjun D D. Okay, Instagram live start ஆக போகுது. ஸோ எல்லாம் இன்ஸ்டாகிராம் வந்துருங்க. இப்போ வந்து டாட்டா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துடுச்சு. ஓகே, இப்போ வந்து டாட்டா பாய் பாய் சொல்லிடலாம். <laughs> So tata bye bye, see you, thanks for your coming, see you in the next live. Bye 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 bye. Instagram ஓடி வாங்க எல்லாரும். ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி.